வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கன்று வந்து தென்னங்கன்று தான் பார்க்குறீங்க. இந்த தென்னங்கன்றுக்கு நம்ம வந்து உரம் மேலாண்மைன்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணலை. ஆனாலும் செடியை வந்து நம்ம வந்து செழிப்பாக வளர்க்கலாம். எப்படின்னா ஈஸியாக இந்த கடலை கொடி இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன செய்யும்னா காற்றில் உள்ள நைட்ரஜன் 78% உள்ள அந்த நைட்ரஜனை அப்படியே இதை அப்சர்வ் பண்ணி கீழே வந்து பூமிக்குள்ளே செலுத்தும். அந்த வல்லமை கொண்டது தான் அந்த கடலை செடி. இது வந்து ஒரு 20 நாளைக்கு ஒரு டைம் வந்து ஒரு செடியை சுற்றியும் ஒரு 5-6 செடி போட்டாலே போதும். ஒரு தென்னங்கன்றுனா அந்த தென்னங்கன்றை சுற்றிலும் ஒரு பவுண்ட்ரியில் கொஞ்சம் தேவையான அளவு செடி போடலாம். நான் போட்டிருக்கிறது ஒரு 4-5 செடி தான் போட்டிருக்கேன். இது ஆரம்ப கட்டத்தில் கன்று வந்து நான் சின்னதாக வச்சேன். இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா வளமாகவும் இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் நைட்ரஜன் ஃபிக்ஸிங் வந்து செடிக்கு வந்து இந்த கடலை செடி வந்து காற்றில் உள்ள ஈரப்பதத்தை அப்சர்வ் பண்ணி வேறு மூலியமாக கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் போயிடுச்சு, நமக்கு வந்து ஒரு 40 நாள் வந்துடுச்சுன்னா, ஒரு 40 நாள் வந்தது, ஒரு 45 நாளுக்கு மேலேன்னா நம்ம வந்து 20 நாளைக்கு ஒரு டைம் அப்படின்ற பயிர் சுழற்சி முறையில் ஒரு செடியை பிடுங்கி, ஒரு ரெண்டு ரெண்டு செடியை பிடுங்கி இதுக்கு வந்து நம்ம வந்து உரமாக போட்டுடலாம். இது உரமாக போட்டுட்டோம்னா இந்த இலையில் உள்ள அந்த சாறுகளெல்லாம் அப்படியே மழை பெஞ்சாலும் இல்லை ஈரப்பதம் போட்டாலும் அப்சர்வ் பண்ணி கீழே போயிட்டு இந்த செடியுடைய வளர்ச்சிக்கு மிக மிக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து நான் அடுத்து எல்லா செடிக்குமே பயன்படுத்த போகிறேன். நீங்கள் பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட ரிசல்ட் வந்து அருமையாக இருக்கும்.